அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆடி மாதத்தில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு நிகழப்போகும் மாற்றங்கள், கிடைக்க போகும் நல்ல பலன்கள், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில் இயங்குகிறார். ஜூலை பன்னிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரை சனி வக்ரகதியில் இயங்க போகிறார். கும்ப வீட்டில் ராகுவின் பார்வையில் இருப்பதால் சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்காரு. இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கடகத்துக்கு பிரவேசிப்பதால் அடுத்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூன்று முக்கியமான பலன்கள் இந்த ஆடி மாதத்துல கிடைக்க போகிறது. இதுவரை ஏழாம் வீட்டின் அதிபதி நேரடி பார்வை இருந்து வந்தது. இதனால கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருந்தது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அனைத்துமே உங்களுக்கு கிடைத்திருந்தது. ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி எட்டுல அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இதனால சிறு சிறு அவமானங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போவது போன்றவை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது அதீத கவனமாக இருப்பது நல்லது. துணையின் உடல்நலன அக்கறை செலுத்துவது நல்லது. பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கும் காலகட்டம் இருக்கு. மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூச்சு பயிற்சி செய்யலாம் அல்லது மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ந்து பார்வை செய்கிறார். பத்துல கேது உங்களுக்கு ராசிநாதனுடன் சேர்ந்திருக்காரு. இதனால மன அழுத்தம், தேக நிலை உண்டாவதற்கான வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு தேங்கும் நிலை வாய்ப்பு இருக்கு. தொழிலில் உங்களுக்கு பணம் சிக்கும் வாய்ப்பும் பணம் தேங்குவது போன்ற நிலைகள் உண்டாகலாம். இரண்டாம் வீட்டிற்கு குருவின் பார்வை ஏழாம் வீட்டின் அதிபதியான பார்வை இருப்பதால துணைக்கு பணி பணவரவு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மட்டும் சுணக்க நிலை உருவாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஏழாம் அதிபதி எட்டுல அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்வையிடுவதால வீட்டுக்குள்ளே வம்பு வழக்கு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. துணையின் உடல்நிலை பார்த்து கொள்வதும் நல்லது. வேலையில ஆளுமை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் வேலை பார்க்கும் இடத்துல சில சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. திடீர் அதிர்ஷ்டம், நல்ல செய்திகள், இடமாற்றம் போன்றவை உண்டாகலாம்.
ஆவணங்கள் சார்ந்த பிரச்சனை, தகவல் தொடர்புல பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. சொந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். வரவு செலவு கணக்கை எல்லாமே சரிபார்க்கும் நேரமாக இருக்கு. குருமார்கள் வழிபாடு, தந்தை ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போடுவது, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். பயணம், தொழிலில் கவனம் தேவை. ஜாமீன் கையெழுத்து போடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாக வந்து சேரும். படிக்கும் குழந்தைகளுக்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நல்ல காலகட்டம் இருக்கு. இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் இனம் புரியாத வருத்தம், ஏக்க நிலை ஏற்படலாம். மன ரீதியான குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. வண்டி வாகனங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. நாற்பது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் செய்யாத தப்புகளுக்கு மேல் பழி வரக்கூடியதாகும். தேவையில்லாத அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அமைதியை கடைபிடிப்பது நல்லது. காவல் தெய்வ வழிபாடு, வாராகியம்மன் வழிபாடு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இந்த ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்வதால் சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் கடவுள் வழிபாடு செய்வது நிறைய ஒரு நல்ல நன்மைகளை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விருச்சக ராசியில் விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் காரிய தடை தாமதங்கள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரக்கூடியதாகும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தாமதமான காரியங்கள் உங்களுக்கு வேகம் பிடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீண் கவலைகள் விலகும். அடுத்தவருடைய விஷயங்களை தலையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னருடன் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றுவாங்க. வேலை பார்க்கும் இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் மேலதிகாரிகளுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் நிலவக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். திருமண முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும்.
பெண்கள் எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. கலைத்துறையில் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கலாம். மனோதைரியம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் சந்தோஷமான ஒரு நிலை காணப்படக்கூடியதாகவும் மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை விலகும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். சின்ன விஷயங்களால் மன நிறைவு நீங்கள் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகள் குறையலாம். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில் சார்ந்த இடத்துல இருப்பவர்களுக்கு அதிக ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை உங்களுக்கு சிறப்பானதாகவும் காரிய வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இல்லம் தேடி நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை நீங்கள் புரியக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தெய்வ சிந்தனை உங்களுடைய மனதில் அமைதியை நிலவக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அதிகமான ஒரு பணவரவு இருக்கலாம். புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். உங்களுக்கு திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படக்கூடியதாகும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். மகான்களுடைய ஆசை, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையே ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுத்துவது நல்லது. எதிலும் மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படும். குடும்ப செலவை சமாளிக்க பணவரத்து இருக்கு. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். மனதில் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான கவலைகளும் குடும்ப செலவுகளை சமாளிக்க உங்களுக்கு பண வரத்து இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை வணங்கி வர எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.